வளர்ச்சியை மேம்படுத்தி சிறப்பான நிர்வாகத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற மாநில தலைமைச் செயலாளர்களின் 4வது தேசிய மாநாட்டின் நிறைவு நாளான நேற்று பிரதமர் narendramodi உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சிறப்பான நிர்வாகத்தை உறுதிப்படுத்தும் வகையில் மத்திய மாநில அரசுகளுக்கிடையே ஒத்துழைப்புக்கான முக்கிய தளமாக இந்த மாநாடு விளங்குவதாக தெரிவித்தார். மாநாட்டை தொடர்ந்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், வளர்ச்சியை அதிகரிப்பது, செயல்திறனுள்ள நிர்வாகத்தை உறுதிப்படுத்துவது, மக்களுக்கு சிறப்பான சேவையை வழங்குவது குறித்து மாநாட்டில் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். நிர்வாகத்தில் தொழில்நுட்பம், உள்கட்டமைப்பை வலுப்படுத்துவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய மாநில அரசுகளுக்கிடையிலான கூட்டாண்மையை மேலும் அதிகரிக்கும் நோக்கில் கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் தலைமைச் செயலாளர்களின் தேசிய மாநாடு நடத்தப்பட்டு வருகிறது. கிராமப்புற மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுவதில் தமிழகம் மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வதாக சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் துரிஞ்சாபுரம் ஊராட்சி ஒன்றியத்தில் இராந்தம் ஊராட்சியில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் 9,45,000 ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட நியாய விலைக் கடை மற்றும் 14 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய அங்கன்வாடி மையம் ஆகியவற்றை அவர் திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் உள்ள அங்கன்வாடி மையங்கள் மூலம் குழந்தைகளுக்கு சத்தான உணவு வழங்குவதில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது என்றார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு நியாய விலைப் பொருட்களையும் சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அரசு அலுவலர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் கனமழை காரணமாக 630 மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட கொதிகலனை குளிர்விப்பதற்காக அனல் நிலையத்திற்கு கடல் நீரை கொண்டு செல்லும் கால்வாய் சுவர் தொடர் மழை காரணமாக இடிந்து விழுந்ததில் சாம்பல் உள்ளே புகுந்தது. இதனால் 1 முதல் 3 யூனிட்டுகளில் 630 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து அனல் மின் நிலைய அலுவலர்கள் சாம்பல் கழிவுகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆசிய கோப்பை ஜூனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டியில் சீனாவை வீழ்த்தி இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. ஓமனின் மஸ்கட்டில் நேற்று இரவு நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இரு அணிகளும் நிர்ணயிக்கப்பட்ட ஆட்ட நேரத்தில் தலா ஒரு கோல் அடித்து சமநிலையில் இருந்த நிலையில் ஆட்டம் பெனால்டி ஷூட் அவுட் முடிவுக்கு வந்தது. இதில் சீனாவை 3-2 என்ற கணக்கில் வீழ்த்தி இந்தியா பட்டத்தை வெற்றிகரமாக தக்க வைத்துக் கொண்டது. இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக ஒவ்வொரு வீரருக்கும் தலா 2 லட்சம் ரூபாயும் பயிற்சியாளருக்கு தலா 1 லட்சம் ரூபாயும் பரிசாக வழங்கப்படும் என்று ஹாக்கி இந்தியா அறிவித்துள்ளது. இந்த தொடரில் அதிகபட்சமாக 12 கோல்கள் அடித்த இந்தியாவின் தீபிகா ஷெராவத் சிறந்த வீராங்கனையாக தேர்வு செய்யப்பட்டார்.
உள்நாட்டு கிரிக்கெட் தொடர்பான சையத் முஷ்டாக் அலி கோப்பையை மும்பை அணி வென்றுள்ளது. பெங்களூரில் உள்ள சின்னசாமி மைதானத்தில் நேற்று இரவு நடைபெற்ற இறுதிப் போட்டியில் மும்பை அணி மத்திய பிரதேசத்தை எதிர்கொண்டது. டாஸ் வென்ற மும்பை அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து முதலில் பேட்டிங் செய்த மத்திய பிரதேச அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 8 விக்கெட் இழப்புக்கு 174 ரன்கள் எடுத்தது. 175 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய மும்பை அணி 17.5 ஓவரிலேயே இலக்கை எட்டியது. மும்பை அணி வீரர் சூரியகுமார் யாதவ் 35 பந்துகளில் 48 ரன்கள் எடுத்தார். மத்திய பிரதேச அணிக்காக ரஜத் பட்டிதர் 81 ரன்கள் எடுத்தார். சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய சூரியன் ஷெட்ஜ் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். மும்பை அணி வீரர் அஜிங்க்யா ரஹானே தொடர் நாயகன் விருதை வென்றார். தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாகக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த இரு தினங்களில் இது மேலும் வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் நேற்று லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று அதே பகுதிகளில் நிலவுவதாகவும் இது அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு திசையில் நகர்ந்து வலுவிழக்கக்கூடும் எனவும் அம்மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.